கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மட்டெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை பாதுகாத்து நடத்தினாரே. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காமை போகும் என்ற வாக்குத்தத்தை தந்து கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மோடு நடத்தினாரே, பாதுகாத்தாரே. அவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி நன்றி செலுத்துவோமே. நன்றி இயேசுவே, நன்றி ஐயா, நன்றி கொடுமை துதிக்கிறோம். கடந்த மாதம் முழுவதும் எங்களோடு இருந்தீர் ஐயா. நாங்கள் தனியாக விடல. எங்களுக்கு எதிராக வந்த எல்லாவற்றையும் முறியடித்து நாங்கள் ஜெயமெடுக்க கிருபை செய்தீரே, ஜெயமெடுக்க கிருபை செய்தீரே. கோடா கோடி சோத்திரம். கடந்த மாதத்துக்கு கோடா கோடி சோத்திரம் ஐயா. கோடா கோடி நன்றி செலுத்துகிறோம், கோடா கோடி நன்றி செலுத்துகிறோம். நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி. இந்த நாளிலும் கர்த்தர் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமே. அன்று ஸ்திரீகளை பார்த்து சொன்ன கர்த்தர் இன்று உங்களை என்னையும் பார்த்து சொல்கிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். யோவான் பதினாறு இருபது இப்படி சொல்கிறது, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். அல்லேலூயா. இந்த வார்த்தை இயேசு சீடர்களை பார்த்து அன்று சொன்னார். இயேசு பெரிய நேரம் வந்தபோது, இயேசு இந்த உலகத்தை விட்டு கடந்து போக வந்தபோது, பாடுகள், மரணம் அதை குறித்து பேசிக்கொண்ட போது சீடர்களுக்குள் ஒரு கலக்கம் உண்டாயிற்று, ஒரு துக்கம் உண்டாயிற்று. அப்போது சொல்றார், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், ஆனால் உலகமோ மகிழ்ச்சி அடையும். ஏனென்றால் இயேசுவை சிலுவையில் அறைய போகிறார்கள் உலகம். ஆகவே அந்த சந்தோஷத்துல உலகம் மகிழும். ஆனால் அதே நாளில் இயேசு உயிர்த்து விட்டார் என்ற செய்தி கேட்கும் போது உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி அவர்களை தேற்றினதாக பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் ஏதாவது காரியத்தை குறித்து துக்கமாக இருப்பீர்களானால், பிள்ளைகளை குறித்தோ அல்ல கணவன் மனைவியை குறித்தோ வேலை வாய்ப்பை குறித்தோ தொழிலை குறித்தோ ஏதாவது காரியத்தை குறித்து நீங்கள் துக்கப்பட்டு கொண்டிருப்பீர்களானால் கர்த்தர் என்று சொல்கிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று. கர்த்தர் சொல்கிறார். ஆமா, துக்கத்தை இயேசுதான் உங்கள் காரியத்தில் ஜெயமளித்து சந்தோஷத்தை கொடுப்பதாக வாக்கு கொடுக்கிறார். அன்று இயேசு மரித்த இயேசு கல்லறை அடக்கம் பண்ணார்கள். ஸ்திரீகள் அநேகர் சென்று அதிகாலையில கல்லறைக்கு ஓடி போனார்கள், கர்த்தரை பார்க்கும்படி, இயேசுவை பார்க்கும்படி. ஆனால் இயேசு அங்கு இல்லை, அவர் உயிர்த்து விட்டார். வெறும் கல்லறை தான் இருந்தது. அதை பார்த்த பெண்கள் பதறி போனாங்க. அதை எடுத்துக்கொண்டு போய்விட்டார்களோ என்ற ஒரு எண்ணம் உண்டாயிற்று, ஒரு பதக்கம் உண்டாயிற்று. அதே நேரத்தில் இயேசுவோ மகதலேனா மரியாளுக்கு தரிசனமான என்று வேதத்தில் வாசிக்கிறோம். மதலேனா மரியாள் தான் பெற்ற தரிசனத்தை ஓடிக்கொண்டு அந்த பெண்களோடு சென்று, நான் இயேசுவை பார்த்தேன், அவர் உயிர்த்து விட்டார், நான் தரிசனம் கண்டேன் என்று சொல்லி துக்கப்பட்டு அழுது கொண்டிருந்த ஸ்திரீகளோடு சொன்னதும் அவர் துக்கம் சந்தோஷமாய் மாறுறது. பாருங்கள், ஒரு சில மணித்துளிகள் தான் இயேசுவை காணவில்லை என்று துக்கப்பட்ட அந்த ஸ்திரீகளுடைய துக்கம் ஒரு சில மணிகள் நேரம்தான். ஆமென். அவங்க ஒரு ஆமென் எல்லாரும் சந்தோஷப்பட்டார்கள். இவன் நம்மை நம்மையும் கர்த்தர் நடத்துவார். வேதத்திலிருந்து நாம் இன்னும் காரியத்தை பார்ப்போமானால் சாமுவேல் முதல் அதிகாரத்திலே எல்கானா என்ற ஒரு மனிதனை குறித்து பார்க்கிறோம். அவருடைய மனைவியை அன்னாளை குறித்து பார்க்கிறோம். அவள் துக்கத்து மேல் துக்கம் நிறைந்தவளால், வேதனை மேல் வேதனை நிறைந்தவளால் பல ஆண்டுகளாகவே வேதனைப்பட்டு கொண்டிருந்தாள். காரணம், தனக்கு ஒரு குழந்தை இல்லை என்கிற ஒரு ஏக்கம் அவளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் சாகடித்துக் கொண்டிருந்தேன். அந்த துக்கத்தில் வாழ்ந்து கொண்ட அன்னாள் ஒரு நாள் ஆலயம் சென்று மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தர் நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். அவர் எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கென்றே ஒப்பு கொடுப்பேன் என்றும் அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணி கொண்டாள். அழுது புலம்பி இந்த பொருத்தனை பண்ண வெகு நேரமாகினது. இந்த வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணபடியால் ஏலி அவர் விசாரிக்கிறார், என்னம்மா இவ்வளவு நேரமா நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாயே, என்ன காரியம் என்று. அவள், நான் மனக்கிலேசம் உள்ள ஸ்திரீ என்றும் என்னும் கர்த்தருடைய சந்ததியில் என் இதயத்தை ஊற்றிவிட்டேன் என்று பதில் கூறினார். அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்று அவளை வாழ்த்தினார். அந்நேரமே அவள் துக்கம் சந்தோஷமாக மாறியது. வேதம் சொல்கிறது, அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருந்ததில்லை என்று சொல்லி சில நாள் சென்ற பின்பு அன்னாள் கர்ப்பவதியானாள். ஒரு குமாரனை பற்றி அவன் சாமுவேல் என்று பெயரிட்டாள் என்பதை பார்க்கிறோம். சாமுவேல் பால் மறந்தும் பால் மறந்ததும் அவள் கொண்டு தன் பொருத்தனையின்படி ஊழியக்காரன் ஆகிய ஏலி கருத்திலே ஆளை ஒப்படைத்தார் என்று பார்க்கிறோம். இதை பார்க்கும்போது நம்மிடத்திற்கு சில காரியங்களுக்காக நாமும் தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருந்தால் அவர் நம்மையும் ஜெயம் எடுக்க செய்வார். அல்லேலூயா. இன்னும் பாருங்கள், ஆமென், லாசர் மரித்து போய்விட்டார். கல்லறை அடக்கம் பண்ணார்கள். மார்த்தாள் மரியாள் சகோதரிகள் அழுது புலம்புனாங்க. அவங்க துக்கத்துக்கு ஒரு அளவே இல்லை, வேதனைக்கு ஒரு அளவே இல்லை. ஆனால் நான்காவது நாளோ இயேசு அங்கு வந்தார். இயேசு அங்கு வந்தபோது தன் துக்கத்தை பகிர்ந்து கொண்டார்கள். உடனே இயேசு கல்லறையில் வைத்த அவன் லாசரை நோக்கி லாசரை வெளியே வந்து கூப்பிட்டார். லாசர் வெளியே வந்தான். பாருங்க, சந்தோஷம் உண்டாயிற்று. இவங்க துக்கம் எத்தனை? நான்கு நாள் தான். நான்கு நாளோட துக்கம் முடிந்து போனது. நம்ம நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்கிற எல்லா நெருக்கங்களுக்கும் போராட்டங்களுக்கும் துக்கங்களுக்கும் கர்த்தர் சந்தோஷமாய் மாற்றுவார். ஜெபிப்போமே.
நீங்கள் நேசிக்கிற நல்ல இயேசுவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. கடந்த மாதத்தை பாதுகாத்து நடத்த தெய்வம் இந்த மாதத்தை எங்கள் தந்திருக்கிறையா. மாதம் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நாங்கள் விரும்புகிறோம். எங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் தந்த வாக்கு தத்தம் உண்மை உள்ளது. என் வாக்கு மாறாதவர். எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். சபையில் உள்ள எல்லா பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. தேசத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. துக்கம் மேலிட்டிராதபடி, துக்கத்தில் அழிந்து போகாதபடி, துக்கத்தில் மடிந்து போகாதபடி கர்த்தர் உயிர்ப்பிக்கிற தேவனா இருக்கிறபடியால் உமக்கு நன்றி. நீர் நடத்தும், பொறுப்படுத்திக் கொள்ளும். மரணக்கண்ணிக்கு தப்பையும் விபத்துக்கு தப்பையும் சமாதானத்துக்குள் நடத்தும், சந்தோஷத்தை நடத்தும். உமது கிருபை எங்கள் தாங்கட்டும், தப்பு வைக்கட்டும் என்று மீட்பும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில ஒருமித்து செபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பரமபிதாவே, ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.